என்னப்பா அர்ஜென்ட்டா கால் பண்ண இல்ல?
என்ன தலைவா, 2 மாசமா வீட்டு வாடகை கட்டல தலைவா.
ஐயோ
வீட்டு ஓனர் அம்மா வேற திட்டுது, நீ என்ன வாடகை தரல இது பண்ணல. சரி, அந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா சாப்பாடு வேற 3 நாளா சாப்பிட தலைவா. பசிக்குது வேற. ஒரு 1000 500 இருந்தா செலவு காசு கொடு தலைவா. ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கல்யாணம் ஆயிடுச்சாயா?
எங்கேயா கல்யாணம் ஆகல, இருக்கிறதுக்கே சாப்பிடுறதே தான் வழி இல்ல. இந்த பொண்டாட்டி வேற ஒண்ணு கேக்குதா? ஏன் நீ வேற.
யோ, நீ பேச்சுலர், உனக்கே வந்து இவ்வளவு திண்டாட்டம் சொன்னேன்னா, நான் கல்யாணம் பண்ணிட்டேயா, அது ஒரு குண்டு பூசணிக்கா தூக்கி போட்டு டெய்லி விடிஞ்சா அடைஞ்சா என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறா. நீ எல்லாம் சினிமா ட்ரை பண்ணுவியா, நீ எல்லாம் சினிமா ட்ரை பண்ணுவியான்னு. அதுக்கு தான் கேட்டேன். இது நம்ம சினிமாக்காரங்களுக்கே வந்த சாபம். என்ன பண்றது, நமக்கு சினிமா மோகம் போக மாட்டேங்குது. சினிமா ஆசைப்பட்டவனுக்கு வேற வேலையும் தெரியல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்லி நடிப்பு தான். கேட்டுட்டேன், சரி என்னால முடிஞ்ச ஒரு டீ வாங்கி தரேன், பிஸ்கட் வாங்கி தரேன்.
சரியா, ஒரு டீ வாங்கி குடியா, பசிக்குது.
வா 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 வா.
மாப்பிள்ள ப்ரொடியூசரை பார்க்க போய் என்னாச்சு?
யோ சக்சஸ்யா, ஓகே பண்ணிட்டியா ப்ரொடியூசரு?
நல்லது நல்லது.
ஆ, என்ன பட்ஜெட் தெரியுமா?
ஆ, அப்புறம் சொல்லு.
10 கோடி.
எவ்வா, சூப்பரா சூப்பர் ப்ரொடியூசர்ப்பா.
ஆ ஆ ஆ.
சரி, யாரு ஹீரோயின்?
அட ஹீரோயினி நம்ம த்ரிஷா போடலான் இருக்கியா?
ஆமா, ஹீரோ யாரு?
ஆ, ஹீரோவா?
ஆ.
ஹீரோ போடலாம் பழைய ஆளுக. எங்கயா சம்பளம் எல்லாம் அதிகமா கேக்குறானுங்க, அதுவும் போக ஒழுங்கா நடிக்கவே மாட்டானுங்கய்யா. அதான் சார் நானே ஹீரோ நடிச்சிடலான் இருக்கேன். ஓ, த்ரிஷாவுக்கும் எனக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கியா? நல்லா இருக்காது? ஒரு நிமிஷம்யா.
த்ரிஷாவா? முதல்ல நீ த்ரிஷாவை நேர்ல பாத்திருக்கியா?
இல்லம்மா.
உன் மூஞ்சி முதல்ல கண்ணாடியில பாத்திருக்கியா? உனக்கெல்லாம் த்ரிஷா கேக்குதா? த்ரிஷா? ம்? உன் மூஞ்சி த்ரிஷா கேக்குதா? த்ரிஷாவா கேக்குதா?
ஐயோ, ஆள விடுறியா? அம்மா அம்மா அம்மா.
த்ரிஷாலாம் உனக்கு.